கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய jathagam களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான மூன்று நாட்கள்னு சொல்லுவோம். இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்கள், பித்ரு தர்ப்பணங்கள், பக்ஷங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, வம்சாபிவிருத்தி நடக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் பித்ருக்கள் ஆசீர்வாதத்தின் மூலியமாக நடக்கும். மூணாம் தேதி நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி. சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும். அதே மாதிரி அன்றைய நாள் பார்த்திங்கன்னா மத்வ ஜெயந்தின்னு சொல்லுவோம். ஆதிகுரு சங்கராச்சாரியராகட்டும், ராமானுஜராகட்டும், இவங்க ரெண்டு பேரும் வந்து துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம்னு சொல்லக்கூடிய ரெண்டு முக்கியமான சம்பிரதாயங்களை, தியரியை வந்து கண்டுபிடிச்சவங்கன்னு கூட சொல்லலாம். அதோட லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு சொல்லக்கூடிய விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் ஜெயந்தி பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி அன்றைக்கே வருது. அவரை கொண்டாடுறது, போற்றுறது, குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். முப்பத்தி ஓராம் தேதி அக்டோபர் தீபாவளி திருநாள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு அப்புறம் எந்த விதமான கெட்ட விஷயங்கள்னு சொல்லக்கூடிய பொய்யாகட்டும், அதே மாதிரி பொறாமை, வன்மம், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனசில் இருந்தும் உங்களுடைய ஃபேமிலியிலிருந்தும் கஷ்டங்களாகட்டும், கடன்களாகட்டும், நோயாகட்டும் எல்லாம் தீர வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நாம் மனதார வேண்டிக்கலாம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான நாலு கிரகத்தோடைய பெயர்ச்சி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். நாலு கிரகம் பெயர்ச்சி அடைகிறது. அது மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஷார்ட் டைமில் பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள் தான். ஆனால் அதோடைய வீரியம் அதிகம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எட்டாம் இடத்துக்கு சுக்கிரன் போகிறதுனால முதல் விஷயம், கட்ட வேண்டிய பணம் பாக்கிகள்லாம் கரெக்டாக கட்டிடுங்க. ரெண்டாவது, மனைவியோடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருங்க. கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ணும். ஏழாம் இடத்துல சூரியன் புதன் சேர்ந்துருக்கும். அந்த இடத்துல சூரியன் ரொம்ப பிரபாவம் கிடையாது. அதனால் நிறைய பேருடைய லைஃப்பில் லைஃப் பார்ட்னர் வந்து கண்டிப்பாக தூரமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வேலை நிமித்தமாக, சந்தோஷத்தின் நிமித்தமாக, வெக்கேஷன் நிமித்தமாக, இந்த மாதிரி எங்கேயாவது நீங்கள் லைஃப் பார்ட்னர் வெளியே போகிறதுக்கு பிராப்தம் இருக்குது. மாமனாருடைய ஹெல்த்தில் கொஞ்சம் அக்கறை தேவை, பார்த்துக்கணும். இன்னொன்று, நாலாம் இடத்துல செவ்வாய் வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லாத காரணத்தினால் நீரிழிவு நோயின்னு சொல்லக்கூடிய சுகர், பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஹெல்த்தில் அம்மாவுடைய ஹெல்த்து கவனமாக பார்த்துக்கணும். ஆனால் இதில் எல்லாமே ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் இருந்தாலும் எக்ஸ்ட்ரீம்லி பாசிட்டிவ் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு போயிட்டு வருவீங்க. ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னு வெயிட் பண்ணக்கூடிய காரியங்களுக்கு கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும். வீடு நிலப்புறங்கள் நடக்கணும்னு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னா வீடு கட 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 கடன்னு நடக்கும். அந்த விஷயத்தை பற்றி சந்தோஷமாக பெருசாக நம்ம சொல்லும் பொழுது அது பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்காமல் இருக்கலாம். ஒன்று, செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த சுக்கிரன் செவ்வாய் ராகு வந்து நல்ல ஒரு கனெக்ட் கிடையாது. மேஷத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தேவையில்லாத பகை, தேவையில்லாத குடைச்சல், தேவையில்லாத நட்பு, இதெல்லாம் வந்து கட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். ஆறாம் இடத்துல கேது மட்டும் தனிச்சு உட்காந்துருக்கு, அது பரவாயில்ல. அது நிறையா ரெண்டு மூணு கிரகங்கள் போய் உட்காரும் பொழுது தான் அது டெட்லாக் சுச்சுவேஷனில் உட்காந்துருக்கும்னு சொல்லலாம். ஆனால் குரு வக்கரம் அடையும் பொழுது நிறைய பேருக்கு குழந்தையின்மை அப்படிங்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாங்கன்னா குழந்தை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல ரெண்டாம் இடத்துல தனகுடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு வக்கரம் அடைகிறது, கேது கனெக்ட் ஏற்பட்டுருக்கு.
ஒரு சில பேருக்கு குரு வக்ரமடைஞ்சு கேது கனெக்ட் ஆகும் பொழுது ஒரே நட்சத்திரத்தில், அதாவது சந்திரனுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய இங்கே குரு வந்து ரோஹிணிலையும் கேது வந்து ஹஸ்தத்துலேயும் கனெக்ட் ஆகும் பொழுது கண்டிப்பாக கர்ப்பப்பையில் சதை வளர்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குருங்கிறது வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஆண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வயிறில் சின்ன சதை வளர்கிறதோ, இல்லை ஒரு சின்ன கல் மாதிரி வர்றதோ, இல்லை அஜீரண கோளாறு ரொம்ப அதிகமாக இருக்கிறதோ, டைஜஷன் இல்லாமல் இருக்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விட்டு போயிருக்கக்கூடிய பணம், கொடுத்துருக்கக்கூடிய பணம், இது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் ரிட்டர்ன் எடுக்கக்கூடிய அம்சங்கள் சூப்பராக இருக்குது. ராகு போய் விரயஸ்தானத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. சனி என்ன பண்ணுறாருன்னா சதய நட்சத்திரத்துக்கு வந்துட்டார். நண்பர்களுக்கு நீங்கள் கொடுத்த பணம் வரும். நண்பர்கள் மூலிமா, ரெஃபரன்ஸ் மூலிமா உங்களுக்கு நிறையா வேலை கிடைக்கிறது, தொழில் கிடைக்கிறது, வியாபாரத்தை விருத்தி அடைகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி முதலீடுகள் மூலிமா ஒரு சில பேருக்கு எதிர்பாராத சந்தோஷம் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. சந்தோஷம்னு பார்த்தோன்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துவாதச ராசிகள்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.